வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் ஆன்மீக சிறப்பு நாள் RathaSaptami. RathaSaptami என்பது சூரிய பகவானுக்குரிய ஒரு மிக புனிதமான திருநாள். இது சூரியன் அவதரித்த திருநாளாகவும் கூறுகின்றனர். thai மாதம் சப்தமி திதியில் இந்த நாள் வருகிறது. thai மாதம் பதினோராவது நாள் இந்த நாள் வருகிறது. புராணங்களின்படி சூரியன் தனது ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் வடகிழக்கு திசையை நோக்கி பயணத்தை தொடங்கிய நாளாக இது கருதப்படுகிறது. அந்த ஏழு குதிரைகள் வாரத்தின் ஏழு நாட்களையும் ஒளி, சக்தி, வாழ்வு ஆகியவற்றையும் குறிக்கின்றன. அதனால் தான் சூரியனை உயிர்களின் ஆதாரம் என்று சொல்கிறோம். RathaSaptami அன்று அதிகாலை எழுந்து நீராடி SuryaNamaskar செய்வது மிகவும் விசேஷம். தாமரை மலர் அல்லது செம்பருத்தி மலர்களால் சூரிய பகவானை வழிபட்டு ஓம் ஆதித்யாய நம என்று ஜெயிப்பது நன்மைகளை தரும். இந்த நாளில் சூரிய வழிபாடு செய்தால் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, நோய் நிவாரணம் மற்றும் ஆயுள் விருத்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. RathaSaptami நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிக் கொடுக்கிறது. இருளிலிருந்து ஒளிக்கு செல்லுங்கள், சோம்பலை விட்டு முன்னேறுங்கள், நேர்மையான பாதையில் பயணியுங்கள் என்பதே அதன் உண்மையான அர்த்தம். இந்த புனித நாளில் சூரிய பகவானின் அருளை பெற்று உங்கள் வாழ்க்கை ஒளி நிறைந்ததாக அமைய வேண்டுகிறோம். நன்றி.